இடம்பெயர்ந்திருந்த முகாம்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் பலர் உயிருடன் எரிந்து சாம்பலாகினதும் அங்கு நடந்திருக்கின்றது. ஆனால் யாரும் அதனை பொருட்படுத்துவதாக இல்லை. தாக்குதல் என்பது இஸ்ரேல் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கு களமுனை இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களின் இந்த கெரில்லா தாக்குதல்கள் மிகவும் ஆஹ் இஸ்ரேலுக்கு அது ஒரு பாதகமாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளில் எல்லாம் அந்த அணி திரண்டு கொண்டது பலஸ்தீனத்துக்கான ஆதரவுகள் மெல்ல மெல்ல பெருகிக் கொண்டேதான் இருக்கின்றது. உலக நாடுகளில் பெருகிக் கொண்டேதான் இருக்கிறது. இப்ப அவர்களை நீங்க இவர்கள் படுகொலை செய்தாலும் ஆனால் வெற்றி என்பது அவர்களின் பக்கம்தான். இன்னொரு எதிர்த்தரப்பு பலமாக வளர்ந்து கொண்டிருப்பதால் இவர்களால் அது ஒரு தரப்பு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல் இவர்களின் இந்த பொய் புரட்டுகள் எல்லாம், அதாவது இந்த மேற்குலகத்தின் பொய் புரட்டுகள் எல்லாம் ஆஹ் காலாவாதியாகிற ஒரு நிலையில் இப்போது இருக்கிறார்கள். இவர்கள் அடித்திரு அடித்திருந்தால் அது இந்த போரின்ற ஒரு அடுத்த, அதாவது அமெரிக்காவின் இராணுவ இலக்குகளை இவர்கள் தாக்க முற்பட்டிருப்பதாகத்தான் கூறலாம். அண்மையில் ஈரானில் பயிற்சி பெற்ற கிட்டத்தட்ட இருநூறு பேர் அவர்கள் ட்ரோன்களை கையாள்வது, ஏவுகணைகளை கையாள்வது என்று இருநூறு பொறியியலாளர்கள் ஆஹ் ஏமனுக்கு திரும்பி சென்றதாக கூறியிருக்கிறார்கள்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம். நான் அனை அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கடந்த வாரம் பேசும் பொழுது ரஃபா பகுதியில் தாக்குதல்கள் ஆரம்பித்த விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து செய்திகளினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது என்னவென்று சொன்னால், பிலடெல்பியா கொரிடோ எனப்படும் காசாவுக்கும் எகிப்துக்கும் உள்ள அந்த பகுதி, எல்லை பகுதியை முற்றுமுழுதாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூறியிருக்கின்றார்கள். இது எவ்வளவு உண்மை? இதனூடாக இந்த போரில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா, அல்லது இது ஹமாஸுக்கு ஏதாவது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
பிலடெல்பியா கிராசிங் வந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உடன்பாட்டின் அடிப்படையில் தான் அது எகிப்து அதனை மெயின்டைன் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தது. அதன் ஊடாக ஹமாஸுக்குரிய, ஹமாஸ் என்று கூறுவதை விட காசா பகுதிக்கான வர்த்தக உடன் வர்த்தக அதாவது பொருட்கள் அதனூடாக போய் போய் வந்து கொண்டிருந்தது. அதில் அதற்கு கீழ் பெருமளவான பது அதாவது நிலக்கீழ் பாதைகள் இருக்கின்றன. அதன் ஊடாகத்தான் பல போக்குவரத்துகள் இருந்தன. ஆனால் இஸ்ரேல் அதனை ஹமாஸ் ஆயுதங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி கொண்டு இருந்தது.
எகிப்தை பொறுத்தவரையில் இந்த இதை இது இது இதனை இஸ்ரேல் வந்து ஆக்கிரமித்தால் அது தனது ரெட் லைன், அதுதான் இறுதி புள்ளி என்று சொல்லியும் தான் அதன் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்று சொல்லியும் கூறியிருந்த போதும் இஸ்ரேல் அதனை இப்போது கைப்பற்றி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். ஆஹ் ஆனால் கமாஸை பொறுத்தவரையில் இது கமாசுக்கு ஆஹ் பாதிப்பை ஏற்படுத்துமா என்றால் அதை இப்போதைக்கு சொல்வதற்கு இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களின் நெட்வொர்க்கையும் அவர்களின் ஆளணியையும் இதுவரையில் அமெரிக்காவின் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் ஏறத்தாழ முப்பத்தைந்து வீதமான கமாஸ் தான் கொல் கொல்லப்பட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். பெருமளவான இடங்கள் அழிக்கப்படவில்லை என்று. அது உண்மையும் தான். ஏனென்று சொன்னால் இவர்களால் போர்க்கைதிகளை கூட மீட்க முடியாத ஒரு சூ சூழ்நிலையில் தான் காணப்படுகிறார். அது மட்டுமல்லாது இப்ப வடக்கு பகுதியிலிருந்து பெருமளவான இஸ்ரேலிய படையினர் வெளியேறியும் இருக்கிறார்கள். ஆஹ் அவர்களுக்கு பல முனைகள், இதை உதாரணமாக ஹிஸ்புல்லாக்களுடனான வடபகுதியிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலைத்தான் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில தான் இவர்கள் இந்த தாக்குதல்களை, இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டு மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. இப்ப இப்ப இந்த ஆனால் இந்த பகுதி மீதான முற்றுகை என்பது அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தையும் அல்லது மக்களுடைய இயல்பு நிலையை மேலும் அதிக அளவு பாதிக்கும் என்ற ஒரு ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இந்த கடந்த வாரம் அங்கு இடம்பெயர்ந்திருந்த முகாம்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் பலர் உயிருடன் எரிந்து சாம்பலாகினதும் அங்கு நடந்திருக்கின்றது. ஆனால் யாரும் அதனை பொருட்படுத்துவதாக இல்லை. யாரும் அது தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு யாரும் ஐக்கிய நாடுகள் சபையோ எந்த ஒரு அமைப்போ அல்லது எந்த ஒரு நாடுகளுமோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு அங்கு முன்வரவில்லை.
இதே நேரத்தில் இஸ்ரேலினுடைய மூத்த அதிகாரி ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். என்னவென்றால், காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போர் இந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய செய்தியின் பின்னணியில் என்ன இருக்கின்றது என்று நீங்கள் ஏன் இவ்வாறு கூறுகிறார்? நான் நிச்சயம் ஒரு சில வாரங்களுக்கு அவர் முடித்து விடுவார்கள் என்று கூறினார்கள். அந்த ரஃபா பகுதியை முடித்தால் கிட்ட கிட்டத்தட்ட காசா நிலப்பரப்பு தரமட்டம். ஏன் இப்படி ஒரு கூறுவதற்கு என்ன காரணம்?
ஓ அவரின் கருத்தின்படி பார்க்க போனால் அங்கு உள்ள அதாவது அவர்களால் ஹமாஸின் பதுங்கு குழிகளை அவர்களால் முற்று முழுதாக கண்டறிய முடியவில்லை, அல்லது அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு அங்கு காணப்படுவதாகத்தான் இதனை பார்க்கும்போது தெரிகின்றது. இப்ப இஸ்ரேலின் தரப்பு தகவல்களின் அடிப்படையில் கூட இதுவரையில் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அஞ்சூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது இது இது இதே இஸ்ரேல் தரப்பு தெரிவித்த தகவல்கள், இதை விட அதிகமாக இருக்கலாம். கடந்த வாரம் இடம்பெற்ற சண்டையில் கூட இஸ்ரேலிய படையினரின் ஒரு கம்பெனியை முற்றுமுழுதாக அழித்ததாகவும் அதிலிருந்த ஒரு படையினரை கைப்பற்றிய கைது செய்ததாகவும் ஹமாஸ் தெரிவித்திருந்தது. அதை இஸ்ரேல் மறுத்திருந்ததும் தெரிந்தது ஒன்றுதான். அப்ப தாக்குதல் என்பது இஸ்ரேல் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கு களமுனை இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களின் இந்த கெரில்லா தாக்குதல்கள் மிகவும் ஆஹ் இஸ்ரேலுக்கு அது ஒரு பாதகமாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாக இவர்களால் இப்ப முப்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு மேற்பட்ட மக்களை கொன்றாலும் அங்குள்ள ஏறத்தாழ ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் மக்களில் மக்களை இவர்களால் அந்த மக்களின் அந்த அந்த செறிவான இடத்தில் இவர்களால் ஒரு முழு அளவிலான ஒரு யுத்தத்தை இவர்களால் மேற்கொள்ள முடியாத ஒரு நிலை ஒன்று காணப்படுகின்றது. அடுத்ததாக இஸ்ரேலை பொறுத்தவரையில் பல முனைகளில் களங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று ஏமன் கூதிஸ் படையினராக இருக்கலாம் அல்லது லெபனானாக இருக்கலாம். இப்ப இந்த களமுனை வந்து அடுத்தது இவர்கள் எவ்வளவுதான் இவர்கள் தாக்குதலை நடத்தினாலும், அதாவது ஹமாஸை முற்றாக அழித்து விட்டோம் என்று சொன்னாலும் ஹமாஸ் பல்வேறு நாடுகளில் பரவி இருப்பதால் அவர்கள் மீண்டும் தாக்குதலை நடத்தலாம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. இப்படி கன சிக்கல்கள் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா தொடர்ச்சியான உதவிகளை முழு அளவில் செய்வதற்குரிய நிலையிலும் அமெரிக்கா இல்லை. ஏனென்றால் உக்ரைன் போர் ஒன்று இருக்கின்றது. அமெரிக்கா காசா பகுதியில் கட்டிய அந்த மிதக்கும் துறைமுகம் கூட கடலுடன் அடித்து செல்லப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபது மில்லியன் டாலர்கள் பெறுமதியில் அதனை கட்டியிருந்தாலும் அது இலகுவாக கடலுக்குள் மூழ்கியது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இப்போது திருப்பி அவர்கள் இனி அதனால் எந்தவித பொருட்களையும் இறக்க முடியாத என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி
அது அது வேணுமென்றே செய்தார்களா அல்லது தவறுதலாக நடந்ததா? நிச்சயமாக பலஸ்தீனிய மக்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் அந்த மிதக்கும் கப்பல் அந்த தளத்தை அமைத்தார்கள். அப்படி என்றால் இனி உதவி செய்ய தேவையில்லை என்பதனுடைய ஒரு விளைவா அது?
உண்மை நீங்கள் கூறுவதாக இருக்க உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏமனை பொறுத்தவரையில் ஜெர்மனி வந்து இஸ்ரேலிய மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு தனது விமானங்கள் மூலம் உதவி பொருட்களை வழங்கி கொண்டிருந்தது. இப்போது அந்த விமானங்களை மீள பெற்று விட்டது. இனிமேல் உதவிகளை வழங்க தேவையில்லை. ஆனால் அங்குள்ள மக்கள் இன்னும் எந்தவித அதாவது உணவோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபையின் உதவி பொருட்கள் கூட கிடைக்க முடியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். ஒன்றில் இவர்கள் கலைத்து விட்டார்களா அல்லது இவர்கள் தங்கள் நாட்டுக்குள் உள்ள பிரச்சனையில தங்கள் மக்களின் பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் திணறுகிறார்களா என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலும் இந்த போரை அவர்கள் இன்னும் ஒரு ஓரிரு ஆண்டுகள் செல்லும் இருபத்தி இன்னொரு அதிகாரியின் கருத்தின்படி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையும் செல்லும் என்றும் கூறியிருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த பாதுகாப்பு சபை அதிகாரி அவரின் கருத்தின்படி இந்த வருட முடிவு வரையிலும் என்று. ஆனால் இந்த போர் எவ்வளவு தூரம் நீடிக்கும் என்பதை யாரும் கணிக்க முடியாது. உண்மையில இங்கு ஏற்பட
அப்படி நீடித்தால் அப்படி நீடித்தால் இது பாலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு சாதகமான சூழலை உருவாக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நோர்வே, அயர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் பாலஸ்தீனியத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். இனி அதோடு சேர்ந்து ஸ்லோவேனியாவும் அங்கீகரித்திருக்கிறது. அவர்களும் கூட அவர்கள் உரையாற்றும் பொழுது கூறுகின்றார்கள், ஏனைய நாடுகளும் முன் வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்ப இந்த போர் தொடர்ந்து கொண்டு போனால் இது பலஸ்தீனத்துக்கு ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்துமா?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் நீங்கள் கூறியது போல ஸ்லோவேனியா இப்போது அங்கீகரித்திருக்கின்றது. இப்ப நோர்வேயாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், அவர்களின் அங்கீகாரம் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமையுடன் ஒரு உத்தியோகபூர்வமாக வந்துவிட்டது. அவர்கள் இனி பாலஸ்தீனத்துடன் ஒரு ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்த போவதாக கூறியிருக்கிறார்கள். பிரேசில் வந்து இப்போது இஸ்ரேல் இந்த தூதுவரை திரும்ப அழைத்திருக்கிறது. அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலம்பியா, கொலம்பியாவின் அதிபர் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்ன, கொலம்பியா தான் பாலஸ்தீனத்துல தூதரகத்தை திறப்பதற்கே ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், தனது இராணுவத்தை அங்கு அமைதிப்படையாக அனுப்புவதற்கு தாங்கள் ரெடியாக இருப்பதாக. வெவ்வேறு நாடுகளும் இணைந்தால் நாங்கள் ஒரு அமைதிப்படையை அங்கு அனுப்பலாம் காசாவுக்கு என்று சொல்லி. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா நெல்சன் மண்டேலாவின் மகனை பேரன் அவர் அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார் என்றால் உலக நாடுகளிடம் முற்று முழுதாக எல்லோருமாக இணைந்து இந்த இஸ்ரேலை புறக்கணிக்கும் திட்டத்தை உலக ஒட்டுமொத்த உலகமும் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்று வருகின்றது. இப்ப மாணவர்களின் போராட்டமாக இருக்கலாம், அல்லது இப்ப செங்கடலில் இடம்பெறுகின்ற குதீஸ் அமைப்பினரின் தாக்குதலாக இருக்கலாம். அதாவது அந்த ஒவ்வொரு நாடுகளில் எல்லாம் அந்த அணி திரண்டு கொண்டது பலஸ்தீனத்துக்கான ஆதரவுகள் மெல்ல மெல்ல பெருகிக் கொண்டேதான் இருக்கின்றது, உலக நாடுகளில் பெருகிக் கொண்டேதான் இருக்கிறது. இப்ப அவர்களை நீங்க இவர்கள் படுகொலை செய்தாலும் ஆனால் வெற்றி என்பது அவர்களின் பக்கம்தான். அவர்கள் நிராயுதபாணியாக நின்றாலும் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் அந்த வெற்றி என்பது அவர்களின் பக்கம் இருப்பதுதான் இந்த இவர்களின் சினத்துக்கான காரணமாக இருக்கின்றது. அதாவது இஸ்ரேலின் சினத்துக்காக.
உயிர் தியாகத்தின் விளைவு என்று கூறலாம் இல்லையா? நீங்கள்
உண்மைதான், உண்மைதான்.
இனி இதே நேரத்தில் இப்ப இந்த ரஃபா பகுதியில் அந்த தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று ஐசிஜே கூறினார்கள் என்று நம்புகிறேன். ஆனால் அவர்கள் தாக்குதலை தொடர்ந்திருக்கிறார்கள். அமெரிக்காவும் கூட இது தொடர்பாக எச்சரிக்கை கொடுத்திருந்தது, தங்களுடைய சிவப்பு கோட்டை தாண்ட வேண்டாம் என்று. ஆனால் இப்ப சமீபத்தில் வந்த செய்தியை பார்க்கும் பொழுது, ரஃபா பகுதியில் நடந்த தாக்குதலை வைத்து பார்க்கும் பொழுது தங்களுடைய சிவப்பு கோட்டை கடக்கவில்லை என்று அமெரிக்கா ஒரு கருத்தை கூறியிருக்கின்றது. என்னத்துக்காக இப்படியான ஒரு கருத்தை கூறினார்கள்?
அவர்கள் அவர்களின் ஆயுதத்தை, அதாவது அமெரிக்காவின் ஆயுதத்தை கொண்டுதான் இஸ்ரேல் தாக்கியதாக கூறப்படுகிறது.
அமெரிக்கா வந்து சும்மா சொல்லுவார்கள், இது ஒரு ஒரு ரெட் லைன், இதுல இதுதானே எல்லை கோடு என்று சொல்வார்களே தவிர இஸ்ரேலின் மீது அமெரிக்காவோ பிரித்தானியாவோ அல்லது மேற்குலக நாடுகளோ எந்த நடவடிக்கையும் இல்லை, அழுத்தங்களும் இல்லை.
எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்.
உங்களுக்கு தெரியும், ஐசிசியின் தலைவர் அதாவது கரீம்கான் மீது, கரீம்கான் மட்டுமல்லாத அவரின் குடும்பத்துக்கும் உயிர் அச்சுறுத்தலை நேரடியாக விடுத்திருக்கிறார் மொசாட்டின் தலைவர். அது மட்டுமல்லாது அமெரிக்காவின் செனட்டர்களாக இருக்கலாம் அல்லது அமெரிக்க அதிகாரிகளாக இருக்கலாம், நேரடியாகவே ஐசிசி மீது தடைகளை கொண்டு வரப்போவதாக மிரட்டுவது மட்டுமல்லாது அவர்களை ஜெயிலில் போட போவதாக கூட மிரட்டி இருக்கிறார்கள்.
அரச பயங்கரவாதம்.
பயங்கர இதில் எது பயங்கரவாதம் எது பயங்கரவாதம் இல்லை என்பதை அவர்கள் அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும்.
ம்.
அப்ப நீதி என்பது அவர்கள் இப்போ ஒன்று இந்த உலகத்துக்கு வடிவாக தெரிகிறது, இந்த நீதி நியாயம் எல்லாம் யாருக்காக உருவாக்கப்பட்டது என்றதுதான் ஒரு பிரச்சனை. இப்ப நீங்க ஜோர்ஜியாவை பாருங்கள், அங்கு இந்த ஃபாரின் நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள் வந்து அங்கு இந்த என்ஜிஓக்களுக்கு நிதியை வழங்குவதால் வழங்கி அந்த நாட்டை ஒரு அரசியல் பிடிக்கில் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். அதற்கு எதிராக அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றியிருந்தார்கள். அதாவது எந்த அதாவது எந்த ஒரு என்ஜிஓவும் நிதி வழங்கும் போது பதிவு செய்ய வேண்டும். அதற்கு எதிராக அமெரிக்கா சரி, ஐரோப்பிய ஒன்றியம் சரி, மிக கடுமையான நடவடிக்கை, பயணத்தடையை மேற்கொள்வோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், இந்த சட்டம் அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நடைமுறையில் இருக்கின்றது. அப்ப அவர்கள் கொண்டே கூறுவோம், உங்கள் சட்டத்தை தான் நாங்கள் கொண்டு வருகிறோம். அப்ப அப்ப இதுதான் அந்த பிரச்சனை. அவர்கள் தங்களுக்குரிய சட்டங்களை இயற்றி தாங்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஏனைய நாடுகள் தங்களை பாதுகாப்பதை அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது.
ம். இனி ரஃபா பகுதி மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள், ஹமாஸ் பதில் தாக்குதலும் கொடுத்திருக்கிறார்கள், இஸ்ரேலுடைய இராணுவம் இருந்த செய்தியை கூறியிருக்கிறார்கள், மறுத்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் அந்த பலஸ்தீனர்களுக்காக கட்டப்பட்ட முகாம் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். பெரிய தாக்குதலின் விளைவை எல்லோரும் காட்சியாக பார்க்கக்கூடியது. அந்த காட்சியை ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு ஊடாக படம் ஒன்று தயாரித்து வாசகம் ஒன்றை சமூக ஊடகங்களின் ஊடாக பரப்பும் பொழுது நாற்பத்தி ஏழு மில்லியனுக்கு அதிகமானவர்கள் இதை பகிர்ந்திருக்கிறார்கள் என்ற அந்த தகவலை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இது இப்ப உலகம் பூராவும் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய அடாவடித்தனத்தை வெளிப்படுத்தும் உலக மக்கள் மத்தியில் ஒரு மாறுபட்ட கருத்தை இப்பொழுது பேசத் தொடங்கி விட்டார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அவர்களுக்கு தொடர்ந்தும் அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்கின்றதா?
உண்மைதான். நான் இப்ப கூறியது போல நெல்சன் மண்டேலாவின் பேரனாக இருக்கலாம், பல நாடுகளாக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகளோ ஐரோப்பிய ஆப்பிரிக்க நாடுகளோ அரபு நாடுகளோ அல்லது ஆசிய நாடுகளோ பல நாடுகள் உண்மையில் இந்த இந்த போர் போரினால் அமெரிக்காவின் செல்வாக்கு வந்து இதுவரை காலமும் அமெரிக்கா கட்டி வளர்த்தது கடுமையான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கு. இதில் முக்கிய காரணம் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள். சமூக வலை எனவேதான் இந்த டிக்டாக்கை தடை செய்ய வேண்டும், டெலிகிராம் சேனல்களை தடை செய்ய வேண்டும் என்று இவர்கள் அதிகமாக நிற்கிறார்கள்.
ஓஹோ.
ஏனென்றால் இந்த டிக்டாக் தான் பாலஸ்தீன பிரச்சனையில் அதிக அளவான வீடியோக்களையும் காணொலிகளையும் தகவல் குறுந்தகவலாக பரப்பியதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. இதுதான் இவர்களுக்குரிய குற்றச்சாட்டு. இப்ப யூடியூப்பாக யூடியூப்பை அவர்கள் தடை செய்துதான் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் கண்டபாட்டுக்கு போட முடியாது, அவர்கள் அதை நீ அவர்களை நீக்கி விடுவார்கள். அதே மாதிரி கூகுள் என்றாலும் அவர்களை நீக்கி விடுவார்கள். சில வாசகங்களை கூட மாற்றி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு ஓவியர் என்று நினைக்கிறேன், அவருக்கு விருது வழங்குகின்ற வைபவத்தில் அவர் பலஸ்தீனத்தின் கொடியை தன் கோட்டில் ஒரு பின்னாக குத்தி இருந்தவர். அவர்கள் படத்தை பிரசுரிக்கும் போது அதை எடிட் செய்து அதை நீக்கிவிட்டு பிரசுரித்திருந்தார்கள். அவர் பிறகு தனது சமூக வலைத்தளத்தில் போட்ட பிற்பாடுதான் அந்த மேகசின் வந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டிருந்தது. அப்படி அவர்கள் பல விடயங்களை செய்கிறார்கள். இது ஒரு ப்ரொபகண்டா வார்.
புரொபகண்டா போரில் ஒரு அயோக்கியத்தனம் என்றுதான். ஏனென்றால் தாங்கள் கூறுவதை உலக மக்கள் கேட்க வேண்டும் என்பதைத்தான் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பு வெறுப்பை அல்லது ஒரு நாடு ஒரு அமைப்பு கூறினால் அதை ஏற்பதற்கு தயாரில்லை என்பதை இவ்வளவு காலமும் இப்படித்தான் செய்து வந்திருக்கிறார்கள் என்று கூறுகின்றது இல்லையா?
உண்மைதான், உண்மைதான். இவ்வளவு காலமும் இதுதான் நடந்தது.
ம்
ஆனால் இப்போது அதை அது முழுக்க அம்பலமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு எதிர்த்தரப்பு பலமாக வளர்ந்து கொண்டிருப்பதால் இவர்களால் அது ஒரு தரப்பு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல் இவர்களின் இந்த பொய் புரட்டுகள் எல்லாம், அதாவது இந்த மேற்குலகத்தின் பொய் புரட்டுகள் எல்லாம் காலாவாதியாகிற ஒரு நிலையில் இப்போது இருக்கிறார்கள்.
ம் நிறைவாக உங்களுக்கு தெரியும், சுவஸ் கால்வாயினூடாக கப்பல் போக்குவரத்து மிகவும் தடைப்பட்டிருந்தது. அதனால் இவர்களுடைய பொருளாதாரத்துக்கு தொடர்ச்சியாக நெருக்குவாரங்கள் ஏற்பட்டது. ஹூதிஸ் அமைப்பினுடைய பகுதிகளை தாக்குதல் செய்தார்கள் பிரித்தானியா, அமெரிக்கா. எல்லோரும் நினைத்தார்கள் அவர்கள் எல்லோருமே இறந்து விட்டார்கள் தான் நிற்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக மீண்டும் கப்பல் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். என்ன விதமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள்? யாருடைய கப்பலை தாக்கினார்கள்? அல்லது மீண்டும் அவர்கள் ஹூதிஸ் அமைப்பினரை முடித்து விட்டார்களா?
அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது இப்போது இவர்கள் கலைத்து விட்டார்கள். அதனால் பெருசளவில் இப்ப அடிக்கடி செய்திகள் வரும், நான்கு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தினோம், பத்து ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினோம் என்று வருமே தவிர இவர்களும் அதனை மூடி மறைக்க வழிகிட்டு விட்டார்கள். ஆனால் அண்மை காலமாக, அதாவது கடந்த வாரம் அவர்கள் மத்திய தரை கடலுக்கு அடித்திருக்கிறார்கள் ஏவுகணை. அது வந்து மிக நீண்ட தூர ஏவுகணை. அதாவது இதுவரை காலமும் செங்கடலைத்தான் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். அதே நேரம் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் வைத்தும் ஒரு கப்பலுக்கு அடித்திருந்தார்கள். இப்போது மத்திய தரைக்கடல். இப்போ மத்திய தரைக்கடல் என்றது இன்னும் மிக இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு நிலை என்னென்னால் நீண்ட தூர ஏவுகணைகளை அவர்கள் பாவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் வந்து இந்த அதாவது புதன் செவ்வாய்க்கிழமை என்ன நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை கிரீஸ் நாட்டின் கப்பல் வந்து மார்ஷல் ஐலண்டின் கொடியோட வந்த கப்பல் மீது கிட்டத்தட்ட ஏமன் கடை கரையிலிருந்து எண்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் வைத்து ஏவுகணை ஏவி இருக்கிறார்கள். மூன்று ஏவுகணை கப்பலையே தாக்கி இருக்கின்றது. கப்பல் பிரான்ஸ் கடற்படை அந்த கப்பல் படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் கடுமையாக சேதமடைந்திருக்கிறது கப்பல். அங்கிரு அதிலிருந்த மாலுமிகளை அகற்றி இருக்கிறார்கள். இப்ப இது வந்து அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கல். ஏனென்று சொன்னால் சேதமடைந்த பிற்பாடு அது படங்கள் வெளியில வருவதும் ஒரு பெரிய பிரச்சனை என்றபடியால் வியாழக்கிழமை இரவு ஹதீஸ் அமைப்பினரின் வானொலி நிலையங்கள் அவர்களின் இறங்குதுறை அல்லது துறைமுகங்களை தாக்கி இருக்கிறது விமானப்படை. அதில் கிட்டத்தட்ட பதினாறு பேர் கொல்லப்பட்டதாகவும் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் கூறுகிறார்கள். அவர்கள் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு பதில் அதற்கு பதிலடியாக அந்த செங்கடலில் நின்ற அமெரிக்காவின் எசன்கோவர் விமானம் தாங்கி கப்பல் மீது இவர்கள் அதாவது ஹதீஸ் அமைப்பினர் ஏவுகணை தாக்குதலில் நடத்துகிறார். குரூஸ் ஏவுகணை தாக்குதலில் கப்பல் நேரடியாக தாக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் அது தொடர்பாக அமெரிக்காவின் கடற்படை இதுவரையில் திறந்து தகவல்களை வெளியிடவில்லை. அவ்வாறான தாக்குதல் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் அது இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவின் கடற்படை கப்பல் ஏமன் கடை கரையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் நின்றது. இப்ப இவர்கள் அடித்திருந்தால் இவர்களிடம் அஞ்சூறு கிலோமீட்டர் தொலை பாயக்கூடிய ஏவுகணைகள் இருப்பதாகத்தான் கூறியிருந்தார்கள். அதை ஒன்று இவர்கள் அடித்திரு அடித்திருந்தால் அது இந்த போரின்ற ஒரு அடுத்த, அதாவது அமெரிக்காவின் இராணுவ இலக்குகளை இவர்கள் தாக்க முற்பட்டிருப்பதாகத்தான் கூறலாம். அண்மையில் ஈரானில் பயிற்சி பெற்ற கிட்டத்தட்ட இருநூறு பேர் அவர்கள் ட்ரோன்களை கையாள்வது, ஏவுகணைகளை கையாள்வது என்று இருநூறு பொறியியலாளர்கள் ஏமனுக்கு திரும்பி சென்றதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப இவ்வாறு பயிற்சிகளை கொடுப்பதால் சில சமயங்களில் இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு, ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்ப உக்ரைனில் இவர்கள் நீண்ட தூர ஏவுகணைகளை கொடுத்து ரஷ்யாவுக்கு உள்ளுக்குள் அடிக்க சொல்லி கூறியிருக்கிறார்கள். அப்ப அதே போல நீண்ட தூர ஏவுகணைகளை காதிஸ் அமைப்பினருக்கு கொடுத்து ஐரோப்பிய நாடுகளை தாக்குவதற்கோ அல்லது இஸ்ரேலை தாக்குவதற்கோ அல்லது அமெரிக்காவின் கப்பல்களை தாக்குவதற்கோ அவர்களும் முயற்சிக்கலாம் என்றதுதான் இந்த தாக்குதலின் ஒரு செய்தியாக பார்க்க.
அமெரிக்கா இன்னொரு நாடோடு இணைந்து செயல்பட்டால் அது அலாய்ஸ், ஈரான் போன்ற நாடுகள் இன்னொரு அமைப்பு அல்லது இன்னொரு நாடோடு சேர்ந்தால் அவர்கள் ஒட்டுக்குழுக்கள், அப்படித்தான் அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை இங்கே கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.